Hello friends, நம்ம இன்றைக்கி kovaikai gravy பார்க்க போகிறோம். ஒரு கால் கிலோ கோவக்காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க வட்ட வட்டமாக. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்க நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க நம்ம தக்காளி நல்லா அரைச்சாச்சு. இப்போ தக்காளி அரைச்சதை இந்த வெங்காயத்து கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே மிக்ஸி ஜாரை அலசி கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. வத்தப்பொடி வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலாவும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் ஃபுல்லாக அதில் போட்டுக்கோங்க. எல்லா கோவக்காயும் போட்டுட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க மசாலாவில் வர்ற மாதிரி. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து திறந்து தேவைப்படுச்சுன்னா தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சுக்கோங்க. வெந்த பிறகு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட kovaikai கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.